ஆடு மாடுடைய அவஸ்தை எங்கன்னா புரிஞ்சுக்கிறீங்களா?
ஆடு மாடுனுடைய அவஸ்தை.
எங்க தோல் தேவைப்படுது உங்களுக்கு, அதை பையா கேட்குறீங்க, செருப்பு போடுறீங்க.
ம் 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 யார் இப்ப வைக்கல் இல்லைன்னா?
எங்களுக்கு ஒரு வைக்கோல் இல்லையே.
இப்ப உண்மையிலே இன்னைக்கு மாடு
பிளாஸ்டிக்கை சாப்பிட வேண்டியது இருக்குங்க.
பிளாஸ்டிக் வந்து எந்த
நெகிழி, அது தமிழ்ல தான் சொல்லணும்,
குழுமமா கூழ்மமா அது என்னத்தையோ கரைச்சு குடிக்கிறாங்க அப்படின்னு மாடுகளின் மீது வைக்கிறாரு.
கூழ்மம்.
அந்த மாட்டை மேய்க்கிறதுக்குன்னு ஒருத்தன் இருக்கிறான்ல. சென்னையில நீங்க இந்த போரூர் ரோட்டுக்கு போனீங்க, ஆதம்பாக்கம் இந்த பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா எங்க போனாலும் வந்து மாடு திரியுது ரோட்ல. யாரு திரிய விட்டா? திரிய விட்டது யாரு?
அந்த இடத்துல நீங்க வீடு கட்டிட்டீங்களே,
யாருங்க? காலையில பால் கறக்கிறதுக்கு ஒருத்தன் வர்றான், கறந்துட்டு போறான். அவன் யாரு? அந்த மாட்டு ஓனரு. அந்த மாட்டுக்கு டேக் இருக்கு. அந்த மாடு ஏன் ரோட்ல தெரியுது? நீ மாடை வந்து ரேஷன் கார்டுல வச்சு பாதுகாக்கிறேன்ற மாட்டை ரோட்ல விட்டுருக்க. ஏன் ரோட்ல விடுற?
மாடு இருக்கிற இடத்துல தான் நீங்க எல்லாம் கட்டிட்டீங்களே, அப்புறம் மாடு எங்க போகும்?
மாடு இருக்கிற மனுஷன் இருக்கிற இடத்துக்கு தான் மாட்டை கூட்டிட்டு வந்தோம், மாடு இருக்கிற இடத்துக்கு இல்ல.
ஆடு மேய்க்கிற இடத்துல தாங்க ரோடு போட்டீங்க, அப்புறம் மாடு எங்க படுக்கும்?
மாடு மாடு எங்க படுக்கும்? அப்ப மாட்டை பூரா படுக்க விட்டுருங்க, ரோட்டை பூரா எடுத்துருங்க. இசுசுக்கார முதல்ல வித்துரு. இசுசுக்கார இல்லையா, இப்ப டொயோட்டாவை வித்துரு. டொயோட்டாவை வித்துறணும் முதல்ல. வீட்டை சுத்தி மேய்ச்சல் நிலத்தை வச்சிருக்கணும். அவரு காசு வச்சிருக்கிறாருல,
மாடுகளுக்காவது ஓட்டுரிமையை கொடுங்களா, அவங்களாவது நல்ல தலைவர்ல தேர்ந்தெடுக்கிறாங்க.
தயவு செய்து அதை கொடுத்துடணும். மாடுகளுக்கு ஓட்டுரிமை கொடுத்தா கூட அது மறந்தும் அந்த சின்னத்துல காலம் மிதிக்காது. மாட்டுக்கு ஓட்டுரிமை கொடுத்தா மறந்தும் அது சின்னத்துல மிதிக்காது. அப்படி மாடுகளை கூட்டு வந்து கொடுமைப்படுத்தி வச்சிருக்கிறார். இப்ப மாட்டுக்கு உரிமை கேட்கிறேன் அப்படின்ற பேர்ல அவருடைய பிரச்சனை எல்லாமே அவருடைய பெர்சனல் நீட்ஸ்ல இருந்தா வரும். அவருக்கு கல்லு குடிக்கணும்னு ஆசை. ஒன்றும் இல்லை. இன்னைக்கும் நீங்க ஊர் பக்கங்கள்ல போனீங்கன்னா, தென்னந்தோப்பு வச்சிருக்கிற இடங்களுக்கு போனீங்கன்னா, பல இடங்கள்ல அல்லது சில இடங்கள்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, காலையில 7 மணிக்கு போனீங்க அப்படின்னா ஒரு குடம் இறக்குவாங்க.
திண்டுக்கல் சீனிவாசன் மாதிரி சொல்றீங்க.
ஒரு குடம் இறக்குறாங்க, குடிக்கிறாங்க. இது நான் சொல்லலை, சமூக வலைதளத்துல பல பேர் சீமானுடைய வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸ்ல போடுறாங்க, குடிக்கிறாங்க. இப்ப இது சீமான் இதை பாக்குறாரு, ஆஹா இந்த பானம் நல்லா இருக்கே, இதை குடிக்கணும். அப்ப என்ன செய்யலாம்? ஒரு போராட்டம் போடு, கல்லு குடிக்கும் போராட்டம். உனக்கு கல்லு குடிக்கணும்னா இப்ப அங்க போய் போலீஸ் வந்தாங்கன்னா ரைடு, பூரா பேத்தையும் தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அப்போ போலீஸ் பிடிக்காம என்ன பண்றது? போராட்டம்னு பேரை போடு. காலையில 7 மணிக்கு
கறி வேணும், பால் வேணும், வெண்ணெய் வேணும். ஆனா வெண்ணெய்களா நான் மட்டும் வேணாமா?
கறி வேணும், வெண்ணெய் வேணும், பால் வேணும், தோல் வேணும், இது எல்லாமே மனிதனுடைய தேவைகளுக்கு தானே. அப்ப இந்த தேவைகளை எல்லாம் உதுத்துட்டா மாட்டை கொடுமைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லைல்ல, மாட்டை விட்டுறலாம்ல. அப்போ உன்னுடைய தேவையே வந்து நீ கொடுமைப்படுத்துவதற்காக அந்த மாட்டை அடைச்சு.
அப்ப என்ன சீமான் ரொம்ப குழம்பி போயிருக்காரா?
சீமான் குழம்பி போயிருக்கிறாரு அப்படின்றத விட சீமானுக்கு வந்து ஒரு முற்றிய நிலை வந்து விட்டது. அவருக்கு தேவை ஒரு நல்ல மருத்துவம்.